புணர்ச்சி விதிகளுடைய வகைகள் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் வந்து உயிரீற்று புணர்ச்சி. உயிரீற்று புணர்ச்சினா நிலைமொழியினுடைய இறுதி எழுத்தும் வருமொழியுடைய முதல் எழுத்திலும் உயிரெழுத்துக்கள் வரும். இந்த உயிரெழுத்துக்கள் சேரும்போது நடைபெறும் புணர்தல் தான் உயிரீற்று புணர்ச்சி. இப்போ நிலைமொழியினுடைய ஈற்றில் உயிரெழுத்துக்களான இ, ஈ, ஐ வரும்பொழுது யகரம் உடம்படுமையாக வரும். எக்ஸாம்பிள் வந்து காட்சி கூட்டல் அழகு. இதில் வந்து நிலைமொழியுடைய இறுதி எழுத்து வந்து சியாக வந்திருக்கு. இந்த சியை வந்து எப்படி பிரிக்கலாம்னா இச்சு ப்ளஸ் ஈயாக பிரிக்கலாம். வருமொழியுடைய முதல் எழுத்து ஆ, உயிரெழுத்து வந்திருக்கு. நிலைமொழியுடைய இறுதி எழுத்து ஈயாக வந்திருக்கு. வருமொழியுடைய முதல் எழுத்து ஆ வந்திருக்கு. ஆக மொத்தம் ரெண்டுமே உயிர் எழுத்துக்களாக இருக்க இருக்கும்போது நம்ம இடையில வந்து உடம்படு மெய்யான யகரம் தோன்றும். அப்போ இதை எப்படி வந்து சேர்த்து எழுதும்போது காட்சி அழகாக வந்து மாறும். நெக்ஸ்ட் ஒன் வந்து தீ கூட்டல் எரி. நிலைமொழியுடைய இறுதி எழுத்து என்ன வந்திருக்குன்னா ஈ வந்திருக்கு. இது வருமொழியுடைய முதல் எழுத்து ஏ வந்திருக்கு. அப்போ ஒரு இரண்டு உயிர் எழுத்துக்கள் வரும் பொழுது எகரமை தோன்றுமா? அப்போ வந்து இதை வந்து தீ கூ தீ கூட்டல் எரி வந்து தீ எரியாக வந்து மாறும். பிற உயிரெழுத்துக்கள் ஈராக வரும் பொழுது வகரமை தோன்றும். அதாவது இ, இ, ஐ இந்த மூன்று உயிரெழுத்துக்கள் தவிர மீதி இருக்கிற உயிரெழுத்துக்கள் வந்தால் வகரமை உடம்படுமையாக தோன்றும். எடுத்துக்காட்டு பார்த்தோன்னா பல கூட்டல் உயிர். வருமொழியினுடைய முதல் எழுத்து ஊ வந்திருக்கு, அதாவது உயிர் எழுத்து. இந்த நிலைமொழியுடைய இறுதி எழுத்து லா. லா வந்து இல்லு ப்ளஸ் ஆவா வந்து பிரிக்கலாம். அப்போது இங்கே வந்து நிலைமொழியுடைய இறுதி எழுத்து ஆவாகும், வருமொழியுடைய முதல் எழுத்து ஊவாக வந்திருக்கிறதுனால வகரமை தோன்றுது. அதை எப்படி எழுதலாம்னா பல உயிர் ஆக வந்து பிரி. மூணாவது கண்டிஷன் வந்து பார்க்க போகிறோம். நிலைமொழி ஈராக ஏகாரம் வந்து வருமொழி வருமொழியில் பன்னிரெண்டு உயிரெழுத்துக்களுடைய சொற்கள் வந்தால் யகரம் வகரம் ரெண்டுமே வரும். எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா சே கூட்டல் அடி. நிலைமொழியுடைய இறுதி எழுத்து சே. சேவை எப்படி பிரிக்கலாம்? இச்சு கூட்டல் ஏன்னு பிரிக்கலாம். வருமொழிய முதல் எழுத்து ஆ. இப்போ இரண்டையும் இந்த ரெண்டு உயிரெழுத்துக்களும் இணைப்பதற்கு ய யகரம் உடம்படிமை தோன்றுது. அப்போ சே அடியாக மாறும். அடுத்து வந்து சே கூட்டல் இவ்வு கூட்டல் அடி, அதாவது நிலைமொழி இறுதி எழுத்து வந்து ஏ, வருமொழி முதல் எழுத்து ஆ. ரெண்டு உயிர் எழுத்துக்களையும் இணைப்பதற்கு வகரமெய்யும் தோன்றும். இதை வந்து சேவடின்னு எழுதலாம். ஆக சே அடி, சே கூட்டல் அடியை சே அடினும் எழுதலாம், சேவடினும் எழுதலாம்.
இன்னொரு எடுத்துக்காட்டு வந்து தே கூட்டல் ஆரம். தேயா தே வந்து இத்து கூட்டல் ஏன்னு பிரிக்கலாம். இது வந்து இறுதி எழுத்தில் ஏகாரம் வந்திருக்கு. வருமொழி முதல் எழுத்தில் ஆ என்ற உயிரெழுத்து வந்திருக்கு. இது வந்து எப்படி ரெண்டு உயிரெழுத்துக்களை இணைக்க உடம்படு மெய் வந்து வகரம் தோன்றுகிறது. இது வந்து தேவாரம் அப்படின்ட்டு எழுதலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது குற்றியலுகர புணர்ச்சி. குற்றியலுகரி புணர்ச்சினா நிலைமொழியுடைய இறுதி எழுத்தில் கு, சு, டு, து, பு, ரு என ஆறு எழுத்துக்கள் வந்து வரும். இப்படி விதி எப்படி இருக்குன்னா நிலைமொழியுடைய ஈறு குற்றியலுகரமாக இருக்கும். அதாவது என்னென்னா கு, சு, டு, து, பு, ரு இந்த ஆறு எழுத்துல ஏதோ ஒரு எழுத்து வரும். வருமொழி வந்து உயிர் வந்தால் உக்குரல் மெய்விட்டு ஓடும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வட்டுக்கூட்டல் ஆடினான். நிலைமொழி இறுதி எழுத்தில் டூ வந்திருக்கு. அந்த ஆறு எழுத்துக்களை ஒன்று எழுத்தானால் டூ வந்திருக்கு. இது ஒரு குற்றியலுகர புணர்ச்சின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போ வந்து டூ வந்து இட்டு ப்ளஸ் ஊன்னு பிரிக்கலாம். வருமொழியினுடைய முத முதல் எழுத்து வந்து ஆ, அதாவது உயிர் வந்திருக்கு. அப்போ உயிர் எழுத்து வந்துச்சுன்னா இந்த ஊ ஆனது மெய்விட்டு ஓடும். அதாவது உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். அப்போ இந்த ஊ ஆனது கேன்சல் ஆகிடும். அப்போ வந்து இந்த இட்டு ஆனது வருமொழி முதல் எழுத்து ஆ கூட சேர்ந்துடும். அப்போது இட்டு ப்ளஸ் ஆ டா, அதாவது வட்டாடினான். குற்றியலுகர புணர்ச்சியில் இரண்டாவது விதியை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இட்டு இரு இந்த இரு மெய் வரும்பொழுது அது நெடில் தொடர் குற்றியலுகரம் இல்லை உயிர் தொடர் குற்றியலுகரம் இருந்துச்சுன்னா வருமொழியோடு சேரும்போது ஒற்று இரட்டித்து புணரும். எக்ஸாம்பிள் பார்க்கலாம். வீடு கூட்டல் தோட்டம். இந்த வீடு வீடு உயிர் நெடில் எழுத்தை அடுத்து குற்றியலுகர எழுத்து வந்திருக்கு. அப்போ வந்து இது வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம் சொல்லலாம். இப்போ என்னது இது ஒன் ஒற்று வந்து இரட்டித்து புணரும். இந்த நிலைமொழி இறுதி எழுத்துனா டூ, அதை வந்து எப்படி பிரிக்கலாம்? இட்டு ப்ளஸ் ஊன்னு பிரிக்கலாம். அப்போ ஒற்று வந்து இட்டு, அப்போது இது வந்து இரட்டிக்க போகுது. இது இந்த டூடைய ஒற்று வந்து இட்டு இரட்டிச்சித்து. அது மட்டும் இல்லாமல் வருமொழி வந்து கசட தபர வந்துச்சுன்னா இங்கே என்ன வரும்னா ரெண்டுத்துக்கும் இடையில வந்து இனமிகள் வந்து வரும். அப்போ இது என்ன ஆச்சுன்னா வீட்டு தோட்டமாக வந்து மாறிடுச்சு. அது வந்து பகடு கூட்டல் வாழ்க்கை. இது வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம். அப்போ இந்த இறுதி எழுத்தானது டூ, டூ உடைய ஒற்று வந்து எட்டு, பகட்டுன்னு மாறிடுச்சு. வாழ்க்கை, பகட்டு வாழ்க்கை. அடுத்தது வை.